ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தொகுப்பு என்னவென்றால், பெருவிடை கோழிகளில் உள்ள பிரச்சனைகள். பெருவிடை கோழி வளர்ப்பில் ஆக பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்றால், பெருவிடை கோழி வளர்ப்பு என்பது ஒரு கடினமான வளர்ப்பு, கடினமான ஒரு விஷயமாக இருக்குது. சிறுவிடை கோழிகள் வளர்ப்பதை விட பெருவிடை கோழிகள் வளர்ப்பது என்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் ஒரு சிக்கலும் ஒரு சவாலும் நிறைந்திருக்கின்றது. நிறைய இடங்களில் பெருவிடை கோழி வளர்ப்பு வந்து நல்லா இருக்குது, அது அதிகமான வெயிட்டு ஏறுறனால நமக்கு வந்து கறி விற்பனைக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நோக்கத்தில் பெருவிடை வளர்க்குறாங்க. சரி, சில ஏரியாக்களில் வந்து நல்ல லைனேஜ் இருக்குது, இந்த நல்ல லைனேஜின் மூலியமாக நல்ல ஒரு சண்டை கிடைக்கும், இதை வச்சு நல்ல ஒரு ரேட்டுக்கு சேல்ஸ் ஆகுது. பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து உள்ள பிரச்சனை என்னவென்றால், அதில் வரக்கூடிய சண்டை தான். இப்போ நீங்கள் ஒரு சிறுவிடை கோழிகள் நீங்கள் வந்து ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு செண்டு உங்கள்கிட்ட இடம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் சிறுவிடை கோழிகளை சராசரியாக நூறு கோழி கூட நீங்கள் வளர்த்துறலாம். இது வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பத்துக்கு பத்து ரூம் அளவுக்கு ஒரு சின்ன செட்டை போட்டு பாக்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு சென்டில் பாக்கி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அந்த கோழிகளை வந்து வளர்த்தீங்கன்னா சராசரியாக வந்து நூறு கோழி கூட நீங்கள் தாராளமாக வளர்க்க முடியும். ஏன்னா சிறுவிடை கோழிகளில் வந்து அந்த கொத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகமாக வராது. வராதுன்னு சொல்ல முடியாது, வரும். எப்போ வரும்னா கால்சியம் பற்றாக்குறை எப்போ ஏற்படுதோ அப்போ வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனை வரும். ஆனால் நீ பெரியவன் நான் பெரியவன்ற மாதிரி ஒரு ரேஸ் வந்து சிறுவிடை கோழிகளில் இருக்காது. ஆனால் பெருவிடை கோழிகளில் வந்து அந்த ரேஸ் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பெரிய ஒரு சவால் பெருவிடை கோழி வளர்க்குறவங்களுக்குலாம் நமக்கு ஒரு சலிட் அடிக்கணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து பெருவிடை கோழி வளர்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சவால். ஏன்னா ஒவ்வொரு கோழியும் ஒவ்வொரு சேவலும் வந்து நான் தான் பெரியவன் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணுறதுக்காண்டி ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிறோம், பயங்கரமான சண்டையாக இருக்கும். இதை எப்போ இருந்து ஆரம்பிக்கும்? நம்ம நினைக்கிறோம் அந்த கோழி பெரிய பெரிய கோழியான பிறகு, சேவல் வந்து பெரிய சேவலான பிறகு தான் இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக கிடையாது. இரண்டு மாத சின்ன சிக்கா இருக்கும் பொழுதே அதனுடைய ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த பெருவிடை கோழிகள் வளர்ப்பில் வந்து இருக்கு நண்பர்களே. அதை தான் பெருவிடை கோழி வளர்ப்புலேயே உள்ள ஒரு பெரிய டிராபேக்கு, ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. ஏன்னா சிறிய அளவில் இடம் இருக்கக்கூடிய நண்பர்கள்னால வந்து இந்த பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
இந்த பெருவிடை நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிறுவிடை கோழிகளில் ஒரு செண்டுக்கு வந்து நீங்கள் நூறு கோழி தாராளமாக வளர்க்கலாம்னு நான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் ஒரு பத்துக்கு பத்து ஒரு ரூம் மாதிரி வச்சு அதில் வந்து பரன் மாதிரி செட்டப் போட்டு கம்புகளை கட்டி கட்டி வச்சுருந்தீங்கன்னா இறை சாப்பிடும்போது கீழே வரும், நைட்டு அடையும் போது அந்த கம்புகளில் ஏறி ஏறி அடைஞ்சுக்கிறோம் கோழிகள். அந்த சிறு சிறுவிடை கோழிகள் நூறு கோழி தாராளமாக ஒரு சென்ட்டுக்கு கண்டிப்பாக வளர்க்க முடியும். ஆனால் அதே ஒரு சென்ட் இடத்துல வந்து பெருவிடை கோழிகள் வந்து கண்டிப்பாக நாலுலேருந்து ஆறு வரைக்கும் தான் உங்களால் வைக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் வைக்கும் பொழுது பயங்கரமான சண்டையை நம்ம வந்து சந்திப்போம், கண்டிப்பாக நடக்கும். இருக்கக்கூடிய ஆறு கோழியுமே நீயா நானான்ற அடிச்சு அடி அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு கோழியும் நம்ம கட்டி போடக்கூடிய சூழ்நிலை வந்து எதில் ஏற்படுதுன்னா இந்த பெருவிடை கோழி வளர்ப்பில் ஏற்படும். தனித்தனியாக நம்ம கம்பல்சரி கட்டி போடணும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கணும். ஆனால் சிறுவிடை கோழிகளுக்கு அப்படி கிடையாது. சிறிய லெவலில் இடம் இருந்தால் போதும், அதில் பத்து கோழி இருபது கோழி நம்ம வளர்க்கலாம். வீட்டு மொட்டை மாடியில் சின்ன இடம் இருந்தால் போதும், முப்பது கோழி தாரா தாராளமாக வளர்க்க முடியும் இந்த சிறுவிடை கோழிகளில். ஆனால் அதுவே இந்த பெருவிடை கோழிகள் ஒரு சவாலாக இருக்குது. எதன் காரணமாக இடம் பற்றாக்குறையை ஆக்கிரமிக்குது. பெரிய லெவலில் இடம் தேவைப்படுது. இந்த பெருவிடை கோழிகளை வளர்க்குறதுக்கு பெரிய லெவலில் இடம் தேவைப்படுது. அப்படி இடம் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா அதனுடைய சண்டை வந்து அதிகமாக இருக்குது நண்பர்களே. இப்போ நான் வந்து ஏன் இவ்வளவு விளக்கமாக சொல்கிறேன்னா, பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து ஆக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமே இதில் நடக்கக்கூடிய சண்டைகள் நீயா நானான்றது இருக்குது. இது சின்ன குஞ்சுகள்ல இருந்தே ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம நம்மள்கிட்ட வந்து இருக்கக்கூடிய கோழியை நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கோழி இரண்டும் வந்து ஒரே பேஜில் பிறந்ததுக்கு தான், ஒன்றா பிறந்தது. ஆனால் இதனுடைய மா உடல் அமைப்பை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு மேலே உள்ள கோழி சேவல் மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கோழியை பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப சின்ன கோழியாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பெரிய கோழி வந்து இந்த கோழி வந்து ஏறக்குறைய ரெண்டும் ஒன்றாத்தே இருந்துச்சு சின்ன சிக்கா இருக்கும்போது. வளர வளர என்னாச்சுன்னா மற்ற பெரிய கோழி வந்து அதை அந்த கோழியை கொத்தி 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 உடம்பு ஃபுல்லாக புண்ணாக்கிருச்சு. புண்ணானதுனால தான் இதுக்கு வந்து உடம்பு வெயிட் ஏற மாட்டேங்குது. ஏன்னா பெரிய லெவலில் சாக போகிற நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சு. கொத்தி கொத்தி கொதறி சாக வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துச்சு. நம்ம அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா மஞ்சள் பொடியும் தேங்காய் எண்ணெய் வேப்ப எண்ணெயெல்லாம் கலந்து அதுக்கு வந்து நம்ம அந்த மருத்துவம் பண்ணோம். ஆனால் அதனுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால கொத்து அந்த புண்ணு வந்து அதிகமாக இருக்கிறனால என்னாச்சுன்னா அந்த புண்ணு சீக்கிரம் ஆற மாட்டேங்குது. ஆறாமல் அந்த கோழி வந்து ரொம்ப சிரமப்பட்டுச்சு. அப்போ நம்ம இதை எப்படி சரி பண்ணுறது?
இதை வந்து நம்ம சரி பண்ணுறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பெருவிடை கோழி வளர்க்கக்கூடியவங்களுக்கு இந்த கொத்துற பிரச்சனை இருக்கும். கொத்துற பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த கோழி அடிபட்ட கோழியை நம்ம எப்படி பாதுகாக்கணுன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இதையும் நான் உங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன செஞ்சோம், மஞ்சள் பொடி, தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய் கலந்து போட்டு பார்த்தோம். அந்த புண்ணு ஆறலை, மேலும் கொதறிக்கிட்டே இருந்துச்சு, பக்கு ஓவராக கட்டுச்சு. இதில் விஷயம் என்னென்னா, புண்ணு உள்ளே ஆறுனாலும் மேலே வந்து பக்கு பக்காக இருந்துச்சு. அந்த பக்கை பார்த்தாலும் மேலும் வந்து அந்த அந்த கோழியை வந்து மற்ற கோழி வந்து திரும்பவும் அட்டாக் பண்ணுது அந்த பக்கை பார்த்து. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கொத்து வாங்கப்பட்ட கோழிகள் உடல் எடையும் ஏறா ஏற மாட்டேங்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்கு வந்து முடியே வளர மாட்டேங்குது. மேலே வந்து அந்த ஃபெதர்ஸ் ரெக்கையே வளர மாட்டேங்குது. அந்த அடி மேலே அடி விழுந்தனால இந்த இரண்டு பாதிப்புமே அந்த கோழி சந்திக்குது. இந்த மாதிரி சந்திச்சிச்சுன்னா நம்ம வந்து எப்படி பெருவிடை கோழிகளை வளர்த்து எப்படி நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்? கண்டிப்பாக முடியாது. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்காகவே இந்த விஷயங்கள் இருக்குது. சரி நண்பர்களே, வாங்க நம்ம தேங்காய் எண்ணெய், மஞ்சள் பொடி, வேப்ப எண்ணெய் எல்லாம் போட்டு நம்ம பார்த்தோம். பக்கு கட்டுச்சு, சரியாக ஆறலை. அப்போ ஆறாத போது நம்ம வந்து வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய டேப்லெட்டு, விட்டமின் டேப்லெட்டு தான். அந்த டேப்லெட்டுடைய வீடியோ, அந்த ஃபோட்டோ எல்லாம் நான் போடுறேன். அந்த டேப்லெட்டை பார்த்துக்கோங்க. இந்த டேப்லெட்டை நான் எடுத்து என்ன செஞ்சேன், புண்ணே ஆற மாட்டேங்குது. சரி, கால்சியம் விட்டமின் டேப்லெட் நம்ம வீட்டில் ஃப்ரீயாகவே இருக்குது, சும்மாவே கிடக்கு. ஏன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி வாங்கின டேப்லெட்டு, சத்து டேப்லெட்டு தான் அந்த டேப்லெட்டு. இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு ஆக்கிட்டோம். பவுட்ரு ஆக்கி அந்த டேப்லெட்டை வந்து ஒரு மாவு மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் தேங்காய் எண்ணெயை குழப்பி நம்ம அந்த கோழிகளுடைய எங்கெங்கெல்லாம் காயம் இருக்கோ அதையெல்லாம் போட்டு விட்டோம். சரியாக இரண்டே இரண்டு நாளில் அதில் இருக்க எல்லா புண்ணுமே ஆறிடுச்சு. ஏன்னா உங்களுக்கும் இது மாதிரி கொத்துப்பட்டு அந்த கோழிகள் ரொம்ப புண்ணாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கிறணுன்றதுக்காண்டி தான் நம்ம இதை பதிவு செய்கிறோம் நண்பர்களே. ரொம்ப இரண்டு நாளில் புண்ணு எல்லா புண்ணும் நல்லா ஆறிடுச்சு. ஆறி அந்த கோழி வந்து நல்ல ஒரு புண்ணு இல்லாமல் எப்படி ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த லெவலுக்கு வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இப்போ பெருவிடை கோழியை பொறுத்தளவுக்கு ஒரு கோழியை கொத்தி அதை அவாய்ட் பண்ணி அதை விரட்டி விரட்டி கொத்துச்சுன்னா அந்த கோழியை வந்து கடைசி வரைக்கும் அந்த கோழியை விரட்டி கொத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம ஒன்றா விட முடியாது. ஒன்றா விட்டோம்னா கண்டிப்பாக அதை வந்து சாவின் விளிம்புக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். இப்போ நம்ம வளர்த்த கோழியுமே அப்படித்தான் கொண்டு போச்சு. சாவு சாவுற வரைக்கும் கொத்திருச்சு, பயங்கரமாக சாகுற மாதிரி இருந்துச்சு, ரத்தம் சொட்ட சொட்ட இருந்துச்சு. நம்ம அதை சரி பண்ணி இப்போ இந்த மாதிரி மாத்திரை நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாத்திரையை கொடுத்து அந்த மாத்திரையை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயில் குழப்பி வச்சோம். ரெண்டு நாள் சரியாச்சு. சரியான அப்புறம் நம்ம என்ன செஞ்சோம்னா, நம்ம அதே இடத்துல நம்ம திரும்ப அந்த கோழியை வைக்கக்கூடாது, பக்கத்தில் பக்கத்தில் வைக்கக்கூடாது. நான் என்ன செஞ்சேன், தனியாக ஒரு கூடு மாதிரி போட்டு அந்த கோ கோழிக்கு வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் கவனிப்பு அதிகமாக இருக்கணும். பாதிக்கப்பட்ட கோழிகள் மேலே நம்ம அதிகமாக அக்கறை எடுத்துக்கிறணும். அப்படி அக்கறை எடுத்துக்கிட்டால் தான் பெருவிடை கோழி வளர்ப்பில் நம்ம வந்து சக்ஸஸ் அடைய முடியும். ஏன்னா ஏற்கனவே இதில் பல பிரச்சனைகள். பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து இடம் தேவைப்படும், பெரிய லெவலில் இடம் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், நீயான நான்ற போட்டி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, கம்பல்சரி வந்து அதை நம்ம தனிமைப்படுத்தணும். எந்த கோழியை தனிமைப்படுத்தினா கொத்து வாங்கி அடிபட்ட கோழியை தனிமைப்படுத்தி அதிக அக்கறை காட்ட வேண்டும். அதிக அக்கறை காட்டணும்னா இப்போ நம்ம வந்து அடி இது ரொம்ப வீக் ஆயிருச்சு. வீக்கானனால அதனுடைய நெஞ்செலும்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம இதுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கணும். இப்போ நார்மலாக நம்ம அந்த கோழிகளுக்கு நம்ம வந்து நம்ம டெய்லி வந்து கம்பு இது மாதிரி கொடுக்குறோம்னா இந்த கோழிக்கு நம்ம செப்பரேட்டாக நம்ம ஏன்னா இது இது இப்படியே விட்டுட்டோம்னா உடம்பு ஏறவே ஏறாது, தேராது, சீக்கு பிடிச்ச மாதிரி ஆகி அந்த கோழி இறந்து போகும். ஆல்ரெடி இது சண்டைனால தான் இப்படி ஆச்சு, ரெக்கையும் முளைக்கல, ஏதோ நோய்வாய்ப்பட்ட கோழி மாதிரி இப்போ இருக்குது. இது அப்படியே நம்ம சரியான சரியான தீவனம் கொடுக்காட்டினா என்ன ஆகும்னா இது மேலும் அப்படி ஒரு எலும்புரிக்கு நோய் மாதிரி வந்து அந்த கோழியும் இறந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தனிமைப்படுத்தி நம்ம வந்து என்ன செய்கிறோம், காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பாதிக்கப்பட்ட கோழிக்கு மட்டும் வெள்ளை வெள்ளை முட்டை, அதாவது அவிச்ச முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளை கருவை மட்டும் தனியாக வந்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல அந்த கோழிகளுக்கு கொடுக்குறோம். அந்த முட்டையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடுத்த தீவனத்தையும் நம்ம கொடுக்குறோம். கம்பாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், மற்ற விஷயங்களும் நம்ம அந்த கோழிகளுக்கு நம்ம வைக்கிறோம். ஆனால் கம்பல்சரி டெய்லி வந்து அவிச்ச முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கோழிகளுக்கு தனியாக அக்கறை எடுத்து சோயா புண்ணாக்கு நம்ம கொடுக்குறோம். சோயா புண்ணாக்கு கொடுக்கும் பொழுது அந்த கோழிகள், அடிபட்ட கோழிகள் வேகமாக ரெக்கவரி ஆகுது. அந்த சோயா புண்ணாக்கை சாப்பிடக்கூடிய கோழிகள் வந்து சீக்கிரமாக வெயிட் ஏறுது. அப்போ இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி இதனுடைய இதற்கு உண்டான விஷயங்களை ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சால் தான் பெருவிடை கோழி வளர்ப்பில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். நீங்கள் பெருவிடை கோழி நீங்கள் வந்து பெருவிடை கோழிகள் வளர்க்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நீங்கள் போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க, ஆக பெரிய பிரச்சனையே பெருவிடை கோழிகளில் வந்து கொத்தி கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், நீயா நானான்ற போட்டி வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தால் மட்டும்தான் பெருவிடை கோழி வளர்ப்பில் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் நண்பர்களே. ஆக பெரிய பிரச்சனையாக நீயா நானா போட்டி நடந்துக்கிட்டு இருக்கிறனால தான் இந்த பெருவிடை கோழி வளர்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமாக விஷ கடினமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் இந்த பெருவிடை கோழி வளர்ப்பு என்பது ஒரு சவாலாக இருக்குது. ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடிய இப்போ நம்ம வந்து கரெக்டாக சொல்லணும்னா எல்லாருமே வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். இது ஒரு பண்ணை மாதிரி அமைச்சு ஒரு தென்னந்தோப்பாக இருக்கணும், இல்லை பெரிய லெவலில் ஏக்கர் கணக்கில் இடம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் இடம் வச்சுருக்கவங்கனால மட்டும்தான் பெருவிடை கோழி வளர்ப்பில் வந்து சக்ஸஸ் அடைய முடியும். நம்ம சின்ன இடம் வச்சுருக்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் எல்லார் வீட்லேயும் கோழி நிற்கும். அவங்க எல்லாருமே என்ன வச்சுருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சிறுவிடை தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா சிறுவிடை வந்து அதிகமான முட்டையை கொடுக்கும், அதிகமான பொறிப்பு திறன் கொண்டது, தாய்மை குணம் அதிகமாக கொண்டது தான் இந்த சிறுவிடை. அதனால் நார்மலாக இருக்கிறவங்க பெருவிடையை வந்து தேர் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குது.
உணவு செலவும் அதிகமாக தேவைப்படும். இப்போ நார்மல் சிறுவிடை கோழிகளை சாப்பிட்றத விட இரண்டு மடங்கு வந்து பெருவிடை கோழிகள் வந்து அதிகமாகவே சாப்பாடையும் எடுத்துக்கிறோம். சாப்பாடு எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லைன்னா மற்ற கோழிகளை போய் அடிக்கிறது, சண்டை போடுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பெருவிடை கோழிகள்கிட்ட தான் அதிகமாக இருக்குது, சிறுவிடை கோழிகள்கிட்ட இல்லை. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையே அதுக்கு ஒரு வெற்றியாகவும் இருக்குது. இப்போ எது நம்ம மைனஸ்ன்னு சொல்கிறோமோ அதுதான் அதுக்கு ப்ளஸ்ஸேவும். இப்போ வந்து பெருவிடை கோழி வந்து உடைய ஆக்ரோஷமும் அதனுடைய கோபமும் தான் அதுக்கு வந்து வெற்றியையும் கொடுக்குது. களத்தில் நின்றுச்சுன்னா ஜெயிக்கவும் செய்யுது. இது மாதிரி ப்ளஸ்ஸும் மைனஸும் ஒன்றாக கலந்திருக்கிறது தான் பெருவிடை கோழிகள், பெருவிடை சேவல்கள் நண்பர்களே. ஆகவே நம்மளுடைய சேனலில் வந்து தொடர்ச்சியாக நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான விஷயங்கள் தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம் நண்பர்களே. நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் yas making.